அதிமுக bjp கூட்டணி தோற்று போனாலும் யாருக்கு அதிகமான எம்எல்ஏக்கள் எந்த மண்டலத்தில் யார் அதிகமான எம்எல்ஏக்களை தங்கள் வசம் இழுக்கிறாங்களோ அவங்கள எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளர் இடத்துல அமர வைப்பதற்கான வேலையில் அமித்ஷா ஈடுபட போறார். அதாவது எடப்பாடி இல்லாத ஒன்றிணைந்த அதிமுக, அதிமுகவும் சரி, ஓபிஎஸும் சரி, ttv dinakaran சரி, சசிகலா, இவங்க எல்லாருமே ஒன்றிணைத்து நாமெல்லாம் ஒன்றா இருக்கணும். பாருங்க, எடப்பாடி தலைமையினால தொடர்ச்சியான தோல்விகளை நம்ம சந்திச்சுட்டே இருக்கோம். நாம இனிமே வெற்றி கூட்டணியை அமையணும் அப்படின்னா தலைமையில ஒரு மாற்றம் வரணும் என்ற எண்ண ஓட்டத்தை அதிமுக தொண்டர்களுக்கு அவங்க ஈஸியாக ஏற்படுத்திடுவாங்க. அதாவது எப்படி சசிகலாவுக்கு எதிராக, ttv dinakaran உக்கு எதிராக, ஓபிஎஸ்க்கு எதிராக எடப்பாடி பழனிசாமியை வச்சு bjp ஒரு காயை நகர்த்தி எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிமுகவை கொடுத்தாங்களோ, அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே தற்போது காயை நகர்த்தக்கூடிய ஒரு வேளையில் அமித்ஷா ஈடுபடுவதனால தான் எல்லோருக்குமே முதலமைச்சருடைய ஆசையை தூண்டிவிடும் விதமாக யாரு வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அஸ்தமன தேர்தலாக இருக்க போகுது அப்படின்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு.